இப்பொழுது தமிழர்கள் தமிழே பேசுவதில்லை. எங்கள் வீட்டு பாட்டி கூட இப்பொழுது ஏர்லி மார்னிங் தான் எழுந்திருக்கிறாள். இப்பொழுது பத்து பேருக்கு அன்னதானம் கொடுத்து விட்டு
அவர்கள் அரங்கிற்குள் செல்லுமாறு
அதை படம் எடுத்து இன்றைக்கு வெளிப்படுத்துகிறார்கள். நாட்டில் திருக்குறள் ஏன் பிறந்தது? தாராளமயமாக்கலும் உலகமயமாக்கலும் நவீனமயமாக்கலும் இன்னைக்கு நம்முடைய பண்பாட்டின் அடித்தளத்தை அசைத்து விட்டது. கட்சி பத்திரிகை என்று வருகிற பத்திரிகை கூட கட்சிக்காரன் வாசிப்பதில்லை. ஏன் என்று அவனிடத்தில் கேட்டால், இதெல்லாம் நான் அலைபேசியிலேயே பார்த்து விடுவேன் என்கிறான். அலைபேசி இன்றைக்கு ஒரு வினை சுமையாக மாறிவிட்டது. அதற்காக அது இல்லாமல் வாழ முடியுமா என்றால், மனைவி இல்லாமல் கூட ஒருவன் வாழலாம், அலைபேசி இல்லாமல் ஒருவன் வாழ முடியாது. வள்ளுவர் சிலை ஒரு வைரத்தை போல இன்றைக்கு ஒளி வீசுகிறது. உலகத்தில் எழுத்துக்கு மரியாதை கொடுத்திருக்கிறது இந்த அரசு.
சகோதரர்கள் சகோதரர்களுக்கு வாரி
உலகத்தில் எந்த எழுத்தாளனுக்கும் எவ்வளவு பெரிய சிலை இல்லை, வள்ளுவருக்கு மட்டும்தான் இவ்வளவு உயரத்தில் சிலை இருக்கிறது. தலைவர்களுக்கு சிலை இருக்கிறது, ஆனால் ஒரு எழுத்தாளனுக்கு இவ்வளவு உயரத்தில் சிலை, அதுவும் இன்றைக்கு அதற்கு பேரறிவு சிலை என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். முத்துகளை முத்துகளின் பள்ளத்தாக்காக இருந்த கடல் முதுமக்கள் தாலியாக மாறி என்ற சுனாமி வேளையில் கூட அந்த வள்ளுவர் சிலையை அது கொண்டு போய்விடும் என்ற ஒரு அச்சம் உறைந்திருந்த காலத்தில் கூட அந்த ஆழி பேரலை வள்ளுவன் காலடியில் வந்து விழுந்து வணங்கிவிட்டுத்தான் போனதை தவிர வள்ளுவர் சிலையை அசைத்து பார்க்க முடியவில்லை. அதற்கு இன்றைக்கு பேரறிவு சிலை என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். ஒன்றே முக்கால் என்றால் வள்ளுவத்தை பற்றி பேச வேண்டிய தேவை இன்றைக்கு அதிகமாகி இருக்கிறது. புக்ஸ் ஃபார் எவர், எப்போதும் படிப்பதற்கு ஒரு புத்தகம் இருக்கிறது என்றால் திருக்குறள் நமக்கு இருக்கிறது. தமிழர்களினுடைய கலை அடையாளத்திற்கு ஆகாயமளாக எழுந்து நிற்கக்கூடிய ராஜராஜ சோழன் நிர்மாணித்திருக்கக்கூடிய தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. தமிழர்களுடைய அறிவின் அடையாளத்திற்கு திருக்குறள் இருக்கிறது என்பதை நாம் நெஞ்சில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஒரு எழுத்தாளன் என்பதை தாண்டி வள்ளுவருடைய பாதிப்பு எப்படி இருக்கிறது என்றால், வழி நூல்கள் என்பார்கள். திருக்குறளுக்கு ஏறக்குறைய ஏழாயிரத்திற்கு மேற்பட்ட வழிநூல்கள் இருக்கின்றன. வாசை குழந்தைசாமி எழுதிய வாழும் வள்ளுவம், ஈரோடு தமிழன்பன் எழுதிய வணக்கம் வள்ளுவம், கா திருநாவுக்கரசு எழுதிய வள்ளுவர் அறம் மூன்று புத்தகங்களுக்கு சாகித்ய அகாடமி பரிசு கிடைத்திருக்கிறது. இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட நூலை ஆய்வு செய்து மூன்று சாகித்ய அகாடமி பரிசு கிடைத்திருக்கிறது என்றால் திருக்குறளுக்கு மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. சாகித்ய அகாடமி நம்மை சார்ந்த அமைப்பல்ல, அது இந்திய அரசின் சார்பில் இயங்குகிற ஒரு அமைப்பு. திருக்குறளுக்கு என்ன சிறப்பு? காலம் எப்படி வேண்டுமென்றாலும் கோலம் போடலாம். சரித்திர விசித்திரங்களை நாமே கண்கூடாக காண வேண்டிய காலம் வந்துவிட்டது. தென்கொரியாவில் இருந்து ஒரு புறப்பட்ட விமானம் கீழே விழுந்து நூற்றி இருபத்தி எட்டு பேர் இறந்து போனார்கள். அஜர்பைஜானில் இருந்து புறப்பட்ட விமானம் கஜகஸ்தானில் கீழே விழுந்து முப்பத்தாறு பேர் இறந்து போனார்கள். நேற்று இருந்தவன் இன்று இல்லை என்னும் இந்த உலகத்தில் என்றைக்கும் இருக்க போவது நூல்கள் மட்டும்தான்.
வாசல் தமிழ் தலைவராக வந்திருக்க எல்லாருக்கும்
நூல்கள் மட்டும்தான் நிறம் மாறாத நண்பர்கள்.
நான்மணி வணக்கம் பதிவு
அந்த நூலின் வரிசையில் உலகத்தில் முதலில் வைத்து எண்ணப்பட வேண்டிய நூலாக இன்றைக்கு திருக்குறள் இருக்கிறது.
முதல்
விவிலியத்திற்கு அடுத்து பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட தகுதி திருக்குறளுக்கு உண்டு. இந்த திருக்குறளை வெளிநாட்டில் இருந்து வந்தவன் படித்தான். அவனுடைய பெயர் G Pope. Where do you come from? நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்ட பொழுது நான் லண்டனில் இருந்து வருகிறேன் என்றான். எதற்கு வந்திருக்கிறாய் என்று கேட்ட பொழுது விவிலியத்தை பரப்புவதற்கு வந்திருக்கிறேன் என்றான். அவன் விவிலியத்தை பரப்புவதற்கு தமிழ்நாட்டின் வீதிகளில் வலம் வந்த பொழுது தமிழர்கள் தமிழையே பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது தமிழர்கள் தமிழே பேசுவதில்லை.
எங்கள் வீட்டு பாட்டி கூட இப்பொழுது ஏர்லி மார்னிங் தான் எழுந்திருக்கிறாள். தமிழ் பேசுவதில்லை. எல்லோரும் தமிழ் பேசுகிறார்கள். தமிழுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கிற உறவு இரத்தத்துக்கும் சதைக்கும் உள்ள உறவாக இருக்கிறது. இவரிடத்தில் நான் கொண்டு வந்திருக்கிற விவிலியத்தை சொல்ல வேண்டுமானால், சொல்லிக் கொடுக்க வேண்டுமானால், நான் தமிழில் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே ஜி யு போப்பு தமிழ் படித்தான். அவன் தமிழ் படித்தான், தமிழோடு சேர்ந்து திருவாசகத்தையும் படித்தான். அவன் படித்துவிட்டு சொன்னான், உலகத்தில் பக்தி இலக்கியங்கள் லத்தீன் மொழியில் இருக்கிறது என்றுதான் உலகம் இதுவரைக்கும் கருதி கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழில் இருப்பது போன்ற பக்தி இலக்கியங்கள் உலகத்தில் எந்த மொழியிலும் என்று இல்லை என்று சொன்னவன் ஜி யு போப். சொன்னது மட்டுமல்ல, திருவாசகத்தை படித்துவிட்டு it is bone melting songs, இது எலும்பை உருக்குகிற பாடல்கள் என்று எழுதி திருவாசகத்தை முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அகிலத்திற்கு கொடுத்தவன். திருவாசகத்திற்கு எழுதிய முன்னுரை பிரிஃபஸ் இன்றைக்கு படித்து பார்த்தாலும் படிக்கிறவர்களை வியப்பில் ஆழ்த்திவிடும். அவன் திருவாசகத்தை திருக்குறளை படித்துவிட்டு ஜி போப் சொன்னார், நான் செத்து போனதற்கு பிறகு இங்கே ஒரு தமிழ் மாணவன் தூங்குகிறான் என்று எழுதி வையுங்கள், here lies a Tamil student என்று ஜி யு போப்பு சொன்னான். இன்றைக்கு மாட்சி வைத்தேங்கிய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அந்த சிலையை பார்ப்பதற்கு மூன்று படகுகளை இன்றைக்கு விட்டிருக்கிறார். ஒரு படகிற்கு காமராஜர் பெயர் வைத்திருக்கிறார். இன்னொரு படகுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தை தாய் தமிழகத்தோடு சேர்ப்பதற்கு அடக்குமுறை சட்டங்களை ருசி பார்த்து அந்த விடுதலையை விடுதலைக்காக போராடிய மார்ஷல் நேசமணியின் பெயரை வைத்திருக்கிறார். இன்னொரு படகுக்கு ஜி யு போப் அவருடைய பெயரை முதலமைச்சர் அவர்கள் சூட்டியிருக்கிறார்கள். அவரை நாம் இந்த நாளில் நினைவு கூறுகிறோம். திருக்குறளுக்கு என்ன சிறப்பு? திருக்குறள் என்கிற அந்த நூலில் எந்த இடத்திலும் தமிழ் என்கிற வார்த்தையை சொல்லவே இல்லை. எந்த சமயம் குறித்தும் அதில் பதிவில்லை. எந்த சாதி குறித்தும் திருக்குறளில் பதிவில்லை. எந்த நாடு குறித்தும் திருக்குறளில் பதிவில்லை. எந்த மொழி மொழி குறித்தும் திருக்குறளில் பதிவில்லை. நான் தான் எழுதினேன் என்றும் திருக்குறளில் பதிவில்லை. அறுபத்தி மூன்று இடங்களில் உலகென்று வருகிறதே தவிர வேறு எந்த பதிவும் இல்லை. என்னுடைய நதியை பற்றி குறிப்பிடுகிறாரா? காவிரியை பற்றி பேசுகிறாரா? இல்லை. என் நாட்டை பற்றி பேசுகிறாரா? இல்லை. இந்த நாட்டில் வெந்ததை தின்று வந்ததை பேசுகிற வன்கணாளர்கள் வாழுகிற நாட்டில் திருக்குறள் ஏன் பிறந்தது? ஒரு குறளுக்கு உள்ளம் உடைமைதான் உடைமை, வேறொன்றும் உடைமை இல்லை என்று திருக்குறள் அடித்து சொல்லுகிறது. வான்புகழ் வள்ளுவம் இந்த மண்ணில் இந்த சமூகத்திற்கு அவர் செய்திருக்கிற புரட்சி உலகத்தில் வேற எந்த எழுத்தாளனும் மேற்கொள்ளாத புரட்சி. ஒரு பத்தாயிரம் பாடல்கள் கொண்டு கம்பன் இந்த நாட்டில் ராமகாவியத்தை எழுதினான். ஒரு எழுத்தாளன் அவனே எடுத்துக்காட்டாக மாற முடியுமா என்றால் மாறிய வரலாறு வான்புகழ் வள்ளுவருக்கு மட்டும்தான் சொந்தம். அவரே சொல்லுகிறார், நிறைமொழி மாந்தர். யார் நிறைமொழி மாந்தர் என்பதை எப்படி அடையாளம் காட்டி விடுவதென்றால் அவர் எழுதிய மறைமொழி காட்டிவிடும் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். அவருடைய மறைமொழியே திருக்குறளாக மாறிவிட்டது. அவர் நிறைமொழி மாந்தராக இருந்தார். அவர் சொல்லுகிறார், அன்றறிவாம் என்னாது அறம் செய்க, அன்றறிவான் என்னாது அறம் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. சாகும் பொழுது அறம் செய்யலாம் என்று காத்திருக்காதே, உயிரோடு இருக்கும் பொழுதே அதை செய்துவிடு என்று வான்புகழ் வள்ளுவர் சொல்லுகிறார். எப்படி அறம் செய்வது? எந்த நேரம் செய்வது? எப்போது செய்வது? யாரிடத்தில் கேட்டு செய்வது? அறம் செய்வதற்கு நேரம் காலம் பார்க்காதே. ஒல்லும் வகையெல்லாம் அறவினை ஓவாதே, செல்லும் வாயெல்லாம் செயல் என்றார். ஒல்லும் வகையெல்லாம், முடிந்த பொழுதிலெல்லாம். அதற்கு கையில் காசு வேண்டுமா? தேவையில்லை. சாலையில் உடைந்து கிடக்கக்கூடிய ஒரு கண்ணாடி துண்டை கையில் எடுத்து குப்பை தொட்டியில் போட்டால் அதுவும் அறமாகி விடுகிறது.
இந்த பக்கத்தில் இருந்து அந்த பக்கம் செல்வதற்கு கண் தெரியாத ஒருவர் தடுமாறுகிறார், கையில் கோல் வைத்திருக்கிறார். அவரை இந்த சாலையின் இப்பக்கத்தில் இருந்து அப்பக்கத்திற்கு கடத்துவதற்கு ஒருவன் உதவினால் அதுவும் அறமாகி விடுகிறது. ஓடிக்கொண்டிருக்கிற பேருந்தில் ஒரு கருவுற்ற பெண் ஏறுகிறாள். அவளுக்கு உட்காருவதற்கு இடமில்லை. அந்த நிலையை பார்த்து கொண்டு ஒருவர் அவருக்கு இடம் கொடுத்து விட்டால் அதுவும் அறமாகி விடுகிறது. அவர் அறத்திற்காக அறம் பாடிட்டே ஆயிழை கனவை என்று ஒரு காப்பியம் வள்ளுவரை புகழ்ந்து பேசுகிறது. அறம் பாடினார், பொருள் பாடினார், நாடு பற்றி பேசினார், படை பற்றி பேசினார், மன்னனுடைய மாட்சி பற்றி பேசினார், மக்களுடைய மாட்சி பற்றி பேசினார், எல்லா துறை பற்றியும் அவர் ஆய்ந்து ஆய்ந்து பேசினார். காமத்துப்பால் என்று கடைசி அதிகாரம் இன்பத்துப்பால் என்று சொன்னார்கள். அந்த காமத்துப்பால்ல ஒரு இடத்துல காதலனும் காதலியும் கலவி செய்கிறார்கள். கணக்கில்லாத இன்ப இன்பத்தை அனுபவிக்கிறார்கள். திரும்ப திரும்ப கூடுகிறார்கள், திரும்ப திரும்ப அனுபவிக்கிறார்கள். உலகத்தில் உள்ள எல்லா இன்பமும் தனக்கே வந்து சேர்ந்த பூரிப்பில், புலகாங்கிதத்தில், அந்த மகிழ்ச்சியில் அவர்கள் புரண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை உள்வாங்கிக் கொண்டு வள்ளுவன் கேட்கிறான், இந்த காதலனும் இந்த காதலியும் இப்படி கணக்கில்லாமல் கலவி செய்து கணக்கற்ற களியாட்டத்தில் இருக்கிறார்களே, இவர்கள் அனுபவிக்கிற இன்பத்திற்கு ஈடாக இன்னொரு ஓமை சொல்ல முடியுமா என்று கேட்கிறார்கள். யாரிடத்தில்? வள்ளுவனிடத்தில். அப்படி லயித்து கிடக்கிற அந்த இன்பத்திற்கு ஈடாக ஒன்ன சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. என்ன அதற்கு ஈடாக சொல்ல முடியும்? ஆண்டனியன் கிளியோபட்ரா கதையை சொல்றதா? எதை சொல்வது? இது மாதிரி கணக்கற்ற கலவையில் கரையில்லாத இன்பம் காணுகிற இந்த இன்பத்திற்கு எது ஈடு? எதை உவமை சொல்ல முடியும்? எதை அடையாளம் காட்ட முடியும் என்று கேட்டால் வள்ளுவர் சொன்னார், தன்னுடைய உழைப்பில், தன்னுடைய வியர்வை பாசனத்தில், தான் விடிய விடிய கடமையாற்றியதில், விளைந்த நெல்லை வீட்டுக்கு கொணர்ந்து அதன் உமியை கிளைந்து அதை அரிசியாக்கி அதை உலையில் இட்டு உற்றாரும் உறவினரும் எல்லோரையும் அழைத்து அவர்களுக்கு பந்தி பரிமாறி கூடியிருந்து குளிர்ந்து உண்ணுகிற பொழுது கிடைக்கிற மகிழ்ச்சிக்கு அது ஈடானது என்று அம்மா அறிவை முயக்கு தம்மில் இருந்து தமது பாத்துண்டற்றால், தன்னுடைய இல்லத்திலிருந்து தன்னுடைய முயற்சியால் விளைந்த அந்த அன்னத்தை உறவினர்களோடு கூடியிருந்து உண்ணுகிற பொழுது கிடைக்கிற மகிழ்ச்சியும் தம்மில் இருந்து தமிழ் அந்த மகிழ்ச்சியும் அந்த கலவி செய்தவர்கள் கண்டு அனுபவித்த இன்பமும் ஒன்றாகும் என்று இதற்கு உவமை சொல்லுகிறார் என்றால், அறம் பேச வந்த வள்ளுவன் காமத்துப்பாலில் கூட ஒரு சமூக பிரக்ஞையோடு சிந்தித்தான் என்றால் இந்த அதிசயத்தை உலக வரலாற்றில் எந்த எழுத்தாளனும் இப்படி சிந்தித்ததில்லை. எங்கள் வள்ளுவன் சிந்தித்தான். தம்மில் இருந்து தமது பாத்துண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. அவன் பேச வந்தது காமம், அவன் பேச வந்தது காதல், அவன் பேச வந்தது புணர்ச்சி, அவன் பேச வந்தது கூடுதல். கூடுதல், காமம், ஊடுதல் எல்லாவற்றையும் பேச வந்த இடத்தில் கூட இந்த சமூகத்தை அவன் அங்கேயும் கொண்டு போய் நிறுத்தினான் என்றால் இந்த பார்வை அவனை தவிர இன்னொருவனுக்கு வாய்க்காது. என்னுடைய நாகரிகம் அன்னைக்கே நான் கண்ணாடி பார்த்தேன். அன்றைக்கே என்னுடைய வீட்டு முற்றத்தில் அன்னம் இருந்தது, அன்றைக்கே அனிச்சம் இருந்தது, அன்றைக்கே தமிழர்களுக்கு ஒரு நாகரிகம் இருந்தது. எல்லாவற்றையும் ஒன்றே முக்கால் வரியில் சொல்லி ஒரு பண்பாட்டு அடையாளமாக ஒரு நூலை எழுதி அதில் தன்னுடைய பெயரையே சுட்டாமல், தன் நாட்டை சுட்டாமல், தன்னுடைய மொழியை சுட்டாமல், தன் பெயரை கூட சுட்டாமல் ஒரு நூல் எழுதப்பட்டிருக்கிறது என்றால் அது திருக்குறள் மட்டும்தான். அதனால்தான் திருக்குறளுக்கு இன்றைக்கு உலக அரங்கில் ஒரு புதிய மரியாதை ஏற்பட்டிருப்பது மட்டுமல்ல, சர்வதேச பல்கலைக்கழகங்களில் திருக்குறளுக்கு ஒரு நாற்காலி சேர் இன்றைக்கு போடப்படுகிற அளவிற்கு இன்றைக்கு நிலைமை கனிந்து வந்திருக்கிறது. திரு தமிழில் இருப்பது மாதிரி நீதி இலக்கியங்களும் உலகத்தில் எந்த மொழியும் இல்லை.
அந்த நீதி இலக்கியங்களை வரிசைப்படுத்தி அதை வரி வரியாக சொல்லி அதை விளக்கித்தால் இந்த புரையோடி போன புண்ணாகி போன இந்த சமுதாயத்திற்கு நாம் மருந்து போட முடியும். அந்த வரிசையில் வருவதுதான் நண்பர் ஜெரி சுட்டி காட்டிய சிறுபஞ்ச மூலம். அந்த வரிசையில் வருவதுதான் சமணர்கள் எழுதிய நூல் என்று பேசப்படக்கூடிய நாலடியார். நாலடியார் சொல்லுகிறது, ஒரு புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை, அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கென்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். நாலடியார் சொல்லுகிறது, பொற்கால பொற்கலத்து பெய்த புலி உயிர்வான் புழுக்கல் அக்காரம் பாலோடு அமரர் வைத்து உண்டலின் உப்பரி புயிர்க்கை உயிர் போல் கிளைஞர் மாட்டு என்று சொல்லுகிறது. எக்காலத்திலும் இனிது என்று நாலடியார் பேசுகிறது. ஒரு பொன் தட்டில் பசும்பால் கலந்து அட்டிலை அந்த உணவை, அடிசிலை அந்த உணவை நீ கொடுத்தாலும் அன்பில்லாமல் கொடுத்தால் அதை ஒருவன் ஏற்க மாட்டான். நீ ஒரு கூழ் காய்ச்சி கொடுத்தாலும் ஒருவன் அதை உவப்போடு ஏற்பான். கொடுக்கிற முறை என்பது தரமான உணவா என்பதல்ல, நீ கொடுக்கிறவன் தரமானவனா என்பதை பொறுத்துத்தான் இருக்கிறது என்று நாலடியார் பேசுகிறது. இப்படி வாழ்க்கையினுடைய எல்லா பக்கங்களையும் விதந்து விதந்து வியந்து வியந்து பார்த்து நோக்கரிய நோக்கோடும் நுணுக்கரிய நுணர்வோடும் பதிவு செய்த ஒரு இலக்கியம் என்று சொன்னால் அது திருக்குறள் தான். எழுதும் கால் கோல் காணா கண்ணை போல் என்று சிந்தித்தான் வள்ளுவன். அறிஞனா? அறிஞன். வள்ளுவன் எழுத்தாளனா? எழுத்தாளன். வள்ளுவன் விற்பன்னனா? விற்பன்னன். வள்ளுவன் சகலகலா வல்லவனா? சகலகலா வல்லவன். வள்ளுவன் சிந்தனையாளனா? சிந்தனையாளன். வள்ளுவன் கட்டுரையாளனா? கட்டுரையாளன். வள்ளுவன் கற்பனையாளனா? கற்பனையாளன். எல்லாவற்றையும் தாண்டி வள்ளுவன் ஒரு கவிஞன். காலங்களின் வரப்புகளை கடந்தும் ஒரு நூல் நிற்கிறது, நிலைக்கிறது என்றால் அவன் கவிஞனாகவும் இருக்க வேண்டியது கட்டாயம். அந்த வகையிலும் வள்ளுவனை அலட்சியப்படுத்த முடியாது. எழுதும் கால் கோல் காணா கண்ணை போல். கண்ணுக்குத்தான் மை தீட்டுகிறோம், கண்ணுக்கு தான் மை தீட்டுகிறோம். ஆனால் மை தீட்டுகிற பொழுது கண் அந்த கோலை பார்க்க முடியாது.
அப்பொழுது நாங்கள் கண்ணுக்கு மைதீட்டி இருக்கிறோம், அவ்வளவு கலாச்சார செழுமை இருந்தது. ஆனால் கண்ணுக்கு மை தீட்டுகிறது கூட அந்த கண் அந்த கோலை பார்க்க முடியாது. அதை அவன் பார்த்திருக்கிறான். பார்த்தது மட்டுமல்ல, இனி ஒன்றை சொல்லுகிறான், எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கல்லார் சொல் காமுறுதல். ஒண்ணுமே படிக்கல, எழுத வாசிக்க தெரியாது, அறிவொளி இயக்கத்தில் கூட சேராதவன். ஆனால் ஒரு கல்லாதவன் சொல்லை ஒருவன் விரும்புகிறான், கேட்கிறான், அது ஈடுபாட்டோடு கேட்கிறான் என்றால் அது எதற்கு சமம் என்றால், முலையில்லாதவளோடு உறவு வைத்துக் கொள்கிற முட்டாள்தனத்திற்கு சமம். கல்லாதான் சொல் காமுறுதல் முலையிரண்டும் இல்லாதாள் காமுற்றற்று என்று கற்பனை செய்யக்கூடிய அளவிற்கு வள்ளுவனிடத்தில் ஒரு கற்பனை வளம் இருந்தது. ஆகவே நீதி நூல்களுக்கென்று உலகளாவிய எல்லா மொழிகளிலும் ஒரு போட்டி, ஒரு காம்படிஷன் வைத்தால் அந்த போட்டியிலும் வள்ளுவரே முதலில் இடத்திற்கு வருவார். அந்த தகுதி எங்கள் திருக்குறளுக்கு மட்டும்தான் இருக்கிறது. நான் காலம் கடந்துவிட்ட காரணத்தினால் ஒரு வேண்டுகோளை உங்களுக்கு விண்ணப்பிக்கிறேன். ஒருவரை பார்த்தால் திருமணத்திற்கு செல்கிறீர்களா, ஒரு திருக்குறளை பரிசாக கொடுங்கள். ஒரு நண்பரை சந்திக்கிறீர்களா, ஒரு திருக்குறளை பரிசாக கொடுங்கள். ஒரு அரசு அலுவலரை அலுவல் நிமித்தமாக சந்திக்கப் போகிறீர்களா, ஒரு திருக்குறளை பரிசாக கொடுங்கள். பொன்னாடை மலர் மாலை கொடுப்பதை தவிர்த்துவிட்டு பார்க்குமிடமெல்லாம் நீக்கமர திருக்குறளை கொண்டு சேர்க்கிற வேள்வியை ஒரு வருடம் தொடர்ந்து செய்தால் தமிழ்நாட்டில் திருக்குறள் இயக்கம் ஒன்று சத்தமில்லாமல் நடக்கும்.